ஒரு கதை சொல்ல போறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஆஹ் கிட்டத்தட்ட ரொம்ப SUBSCRIBE கம்மி தான் இருந்தாலும் சும்மா இருக்கக்கூடாதே அப்படின்னு வீடியோ போடுறதா நீங்க நினைக்காதீங்க. என் மைண்டுக்குள்ள என்ன ஆகுதுன்னா கதை ஓடிட்டே இருக்கு. யாரை பார்த்தாலும், எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும், எந்த சம்பவத்தை பார்த்தாலும், எங்க போனாலும் ஒரு கதை ஓடிட்டே இருக்கு. சரி, அதைகளை பதிவு பண்ணி போடலாங்கிறதா போட்டுக்கிட்டு இருக்கேன். LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. இதுதான் என்னால் சொல்ல முடியும். இன்னைக்கு நான் சொல்ல போற ஒரு கதை CINEMA-க்கான கதை. இந்த கதை வந்து ஒன்லைனாக தான் சொல்ல முடியும். ஒரு கதையை விரிவாக சொல்லணும்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரு நடிகர்கிட்ட ஒரு நடிகைகிட்ட நம்ம சொல்லும் போது லைன் சொல்லுவாங்க, சார் இது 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 இப்படி இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாணியில தான் இப்ப நான் ஒரு கதை சொல்ல போறேன். அதாவது மதுரை, அது பக்கத்துல ஒரு பத்து கிலோமீட்டர்ல ஒரு வில்லேஜ். அங்க வந்து சங்கர் கணேஷ் ரெண்டு பேரும் இளம் பசங்க, தெனாவட்டு பசங்க, படிச்சிருக்காங்க, ஒரு டிகிரியை முடிச்சிருக்காங்க. எல்லா பசங்களுக்கு உள்ள எல்லா இதையும் பண்ணுவானுங்க. ரொம்ப தொல்லைகளும் பண்ணுவாங்க, சில நல்லதும் பண்ணுவானுங்க. அப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு காளை அது இது என்னென்ன இருக்கோ கிராமத்துத்தனமான விஷயங்கள் அத்தனையும் செய்வாங்க. இவங்க வந்து சங்கருங்க வந்து இருக்கிறது மேல தெரு, கணேஷ் இருக்கிறது கீழே தெரு. ஆனா ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையா இருக்கிறது பல விஷயத்துல நல்லதா இருந்தாலும், இந்த சங்கருடைய அம்மா அப்பாங்க கணேஷால தான் என் பையன் கெட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கணேஷ் வீட்டுல சங்கர் மேலையும் புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால ரெண்டு பேருக்குமே சண்டை வருது. ஒரு காலகட்டத்துல இனிமேலுக்கு நம்ம வந்து பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா வேலையும் தேடிட்டு இருக்கானுங்க, அங்கங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒண்ணு சரி வரல, பிரிஞ்சிடலாம். அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் நம்ம சந்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு, அப்பா அம்மா நான் இங்க இருந்தனாலதான் அவங்ககிட்ட சேர்றேன்னு சொல்றீங்க, அதனால நான் இந்த ஊரை விட்டு போறேன். எங்கடா போறேன்? வழக்கம் போல என்ன சென்னைக்கு தான் போறேன் அப்படின்னு சங்கர் சொல்றான். அதே மாதிரி கணேஷும் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு, அம்மா இங்க பிரச்சனை பிரச்சனை என்னால சொல்றீங்க, அவனாலையும் சொல்றீங்க, அதனால நான் இந்த ஊரை விட்டு போறேன். எங்கடா போற? வழக்கம் போல தான் சென்னைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த ஊரை விட்டு கிளம்பி மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு பேரும் சந்திக்கும் போது, டேய் நம்ம தான் ரெண்டு பேரும் சந்திக்க கூடாதுன்னு சொன்னோமே, என்னடா திரும்பவும் நம்ம சந்திக்க மாதிரி இருக்க அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது, சரி எங்கடா போக போறீங்க, எங்க போக போறேன்னு ஒருத்தவங்க கேட்கறான். என்னடா வழக்கம் போல சென்னைக்கு தான். வேணாம், நீ சென்னைக்கு போனா நான் கோயம்புத்தூர் போறேன். ஏன்னா சென்னைக்கு போனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால நீ சென்னைக்கு போனா நான் கோயம்புத்தூர் போறேன் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே, இதுவும் நல்லதா இருக்குன்னு சொல்லிட்டு சங்கர் வந்து சென்னைக்கு கிளம்புறான், கணேஷ் வந்து கோயம்புத்தூர் போறான். அடுத்தது சென்னையில ஒரு ஹீரோயினை அறிமுகப்படுத்துறோம். ரொம்ப அழகான பொண்ணு. அவளுக்கு வந்து ஹீரோயினுக்குள்ள அத்தனை தகுதியும் அவ உடைப்பானையில இருக்கு. அவ வந்து ஒரு ரூம் ரூமில் மூணு நாலஞ்சு ஒரு மூணு பேரோட அவ தங்கியிருக்கா. ஒரு கம்பெனியில, ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்குறான். அப்ப இவ்வளவுலாம் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு அவ வந்து நல்லா டிராயிங் வரைவான். அதனால ஒரு உருவ அமைப்போட ஒரு அரை வரைஞ்சி, இப்படிப்பட்டவன் தான் எனக்கு கணவனா வரணும், நான் அவனை காதலிக்கணும், அவன் தான் எனக்கு வாழ்க்கை துணையா வரணும் அப்படின்னு சொல்லி வரைகிறா. அழகா இருக்கு அந்த போட்டோ. அதை வந்து ஆடியன்ஸு காட்டுறது இல்லை. சரிடி இவனுக்கு ஏதாச்சும் ஒரு பேர் கொடுக்கணுமே அப்படின்னு அவளுடைய தோழிகள் சொல்லும்போது ஒரு பேர் சொல்றா. அந்த பேரை கீழே எழுதுறா. அதே சமயத்துல இவங்க வந்து கதவை தட்டுற சவுண்டு என்னன்னாக்கா ஆர்டர் பண்ணியிருக்காங்க சாப்பாடு, எல்லாம் பிரியாணி கிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதை கொடுக்கறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கான்னு தெரியுது. போய் கதவை திறந்தா ஷாக் ஆயிடுறான் ஒருத்தவன். பார்த்துட்டு இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்து டேய் இங்க வாடின்னு சொல்லிட்டு இன்னொரு தோழி ஆச்சிட்டு போய் காட்டுறா. அவளும் ஷாக் ஆகி ஏய் உள்ள வந்து பாரு வாடி அப்படின்னு சொல்லி மைதிலிட்ட சொல்றா. மைதிலி போய் பாரு யார் வந்திருக்காங்க. இவ போய் பார்த்தா அப்படியே ஷாக் ஆயிடுறான். ஏன்னா இவ உருவ அமைப்போட எப்படி எப்படி இருக்கணுமோ வரைஞ்சி அப்படியே இப்ப இதுவும் கொடுத்துருக்கான். பார்த்த பிறகு இவ ஷாக் ஆகி அப்படியே அவனுக்கு நிக்கிறான். நம்ம சங்கரு ஹீரோ, அவனுக்கு ஒன்றும் புரியல என்ன நடக்குதுன்னு. ஆமா வாங்கிக்கிட்டா, உங்க பேரு என்னன்னா சங்கர் அப்படின்னு சொன்னியா மயங்கியே கொடுத்துட்டான். அடுத்தது வந்து அவளை தெளிவு வச்சு இது பண்ண பிறகு ஒன்றும் புரியல. இல்லை இல்லை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி இந்த தோழிங்க அவனை அனுப்பிச்சு விட்ட அங்க அவ எழுதி இருக்குது சங்கர். இவளுக்கு ஆச்சரியமா போயிட்டு, நம்ம ஒரு உணர்வு பூர்வமா ஒரு போட்டோவை வரைஞ்சி ஒரு படத்தை வரைஞ்சி அப்படி பார்த்தா கரெக்டா ஒருத்தன் வந்திருக்கானேன்னு ஆச்சரியப்பட்டான். இப்ப இவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவனை தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்து அவனை உருக உருக காதலிக்கிறான். அவன் வந்து அந்த காதலை பெருசாவும் நினைச்சுக்கல, அது காதல்னு அவன் வந்து நினைக்கவே இல்லை, ஒரு ஃப்ரெண்டு போரியே இது பண்றான். இது இந்த பக்கம்.
அடுத்தது நீங்க கோயம்புத்தூர் போறோம். கோயம்புத்தூர்ல கணேஷ் ஒரு இடத்துல அவனுக்கு ஈஸியாக அவனுக்கு செலக்ட் ஆகி ஒரு கம்பெனியில், ஒரு ஐடி கம்பெனியில் சேர்றான். அங்க ஒரு பொண்ணை பார்க்கறான். பார்த்த பிறகு அசந்துடுறான். நம்ம மனசுல இப்படிப்பட்ட பொண்ணு இருக்கணும்னு நினைச்சுமே, அதே மாதிரி ஒரு பொண்ணு இருக்காளன்னு சொல்லி அவ பின்னால் அலையிறான். அவ பேரு கீதா. அலையிறான் அலையிறான் அலையிறான். இதுல என்னன்னா, ஒரு பொண்ணு உருகி உருகி சங்கரை காதலிக்கிறான். ஒரு பையன் அத கணேஷ் உருகி உருகி கீதாங்கிற பொண்ணை லவ் பண்றான் கோயம்புத்தூர்ல. சீன்கள் போயிட்டே இருக்கு. இப்ப கிளைமேக்ஸ் வந்துடும். கிளைமேக்ஸ்ல அஞ்சு வருஷத்துக்கு பிறகு கல்யாணம் நடக்குது. அதே ஊர்ல அதே கிராமத்துல. சங்கரு சங்கர உருகி உருகி காதலிச்ச மைதிலி, மைதிலிய கல்யாணம் பண்றது கணேஷ். கணேஷ் உருகி உருகி காதலிச்ச கீதா, கீதாவை கல்யாணம் பண்ண போறது சங்கர். இந்த கிளைமேக்ஸ்ல கடைசியில எப்படி யாரு யாரோட இணைஞ்சாங்க, லவ் பண்ணவங்க சேர்ந்தாங்களா, இவன் கணேஷ் லவ் பண்ணவன் சேர்ந்தாங்களாங்கிறது தான் கிளைமேக்ஸோடைய எண்டு. இந்த கதை உங்களுக்கு இது சினிமாவை அடிக்கடி பார்க்குறவங்க இந்த கதை இந்த லைன் சரி இருக்கு, நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.